எல்லாருக்கும் வணக்கங்க. coolie படத்தை பற்றி ரெண்டு விஷயம். ஒன்று அப்டேட், இன்னொன்று இந்த படத்துக்கு இப்போ திடீர்னு வந்த சிக்கல். முதல்ல இந்த படத்தோட அப்டேட்டை பற்றி சொல்லிடுறேன். ஸோ கிட்டத்தட்ட ஜூலை மாதம், இந்த மாதம் ஃபுல்லாகவே coolie படத்தோட அப்டேட்டை நாம் பெருசாக எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த படத்தோட மெயின் அப்டேட்டு இந்த படத்தோட ஆடியோ லான்ச் தான். எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்னோட பதில் ஆகஸ்ட் மாதம். என்னப்பா சொல்கிற, அப்போ ஜூலை மாதம் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கவே நடக்காதா? ஆமாம், நடக்கவே நடக்காது. என்ன காரணம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, அனிருத்து தான். என்னப்பா சொல்கிற, அனிருத்து இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்காமல் போனதுக்கு முக்கிய காரணமா கொஞ்சம் தெளிவாக சொல்லேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஆக்சுவலாக அனிருத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஏகப்பட்ட படத்துக்கு இவர் தான் மியூசிக் டைரக்டர். இதுக்கு மத்தியில் இவரோட இசை கச்சேரி வேற நடந்துக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக வந்து ஏகப்பட்ட வெளிநாட்டில் இவரோட இசை கச்சேரியை நடத்தி முடிச்சுட்டு சென்னை வந்தார், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கிட்டத்தட்ட இவரோட இசை கச்சேரியோட நிறைவு பகுதியாக மகாபலிபுரத்தில், அதாவது சென்னை மகாபலிபுரத்தில் ஒரு இசை கச்சேரி நடத்த போகிறாரு. இந்த இசை கச்சேரி நடத்துகிற டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. ஆக்சுவலாக இந்த டேட்டில் தான் இந்த படத்தோட, அதாவது coolie படத்தோட ஆடியோ லான்ச் நடத்தினா நல்லா இருக்குன்னு சன் பிக்சர் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. பட் ஆனால் அனிருத்தால் இவருடைய இசை கச்சேரியை கேன்சல் பண்ணிட்டு coolie படத்தோட ஆடியோ லான்ச்சில் கலந்துக்க கலந்துக்க முடியாது அப்படிங்கிறத இவர் தெரியப்படுத்திட்டாருங்க. அதனால தான் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை ஆகஸ்டில் வச்சுருக்காங்க. ஆகஸ்டில் கண்டிப்பாக ரெண்டாவது வாரத்தில் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை நாம் பெருசாக எதிர்பார்க்கலாம். மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஆக்சுவலாக இந்த படம் தான் இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக இந்த படம் ஓவர்சீயில் தொண்ணூறு கோடி கிட்ட பிஸ்னஸ் ஆகிருக்கு. இந்த படம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஐநூறுலேருந்து அறநூறு கோடி கிட்ட பிஸ்னஸ் ஆகிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த படம் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஆக்சுவலாக ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப படுமாசாக நாம் வந்து எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ரஜினி சார் இப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர் பண்ணதே இல்லைப்பா அப்படின்னு நாம் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் சொல்ல தான் போகிறோம். ஆக்சுவலாக வேட்டையன் படத்தில் கிளாஸாக மாஸாக ரஜினி சார் வந்திருந்தார். ஜெயிலர் படத்தில் மாசா சைலண்டாக வந்திருந்தார். இந்த படத்தில் மாசா வர போகிறாருங்க. ஆக்சுவலாக இந்த படம் சம்பந்தமான பிரத்யேகமான பல அப்டேட்டுகள் இந்த ஜூலை மாதம் தாங்க வரப்போகுது. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு சிங்கிள் சிக்குடு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ ஏகப்பட்ட பேர் சிக்குடு வைப்புலேருந்து இன்னும் வெளியில் வரவே இல்லை, நான் உள்பட. அடுத்ததாக இந்த படம் சம்பந்தமான இரண்டாவது சிங்கிள் கூடிய சீக்கிரமே வரப்போகுதுங்க. ஆக்சுவலாக என் கணிப்பு சரியாக இருந்தால் இன்னும் இரண்டு வாரத்தில் கண்டிப்பாக நாம் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பட் ஆனால் ப்ரொடியூசர் சைட்லேருந்து, அதாவது coolie படத்தோட படக்குழு சைட்லேருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கண்டிப்பாக இன்னும் இரண்டு வாரத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த படத்தோட சிக்கலை பற்றி சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் ஆகுது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதே நாளில் ஹிந்திலேருந்து வார் டூன்னு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த war two திரைப்படத்துக்கு ஹிந்தியில் ஏகப்பட்ட பேர், அதாவது ஹிந்தி மக்கள் எல்லாருமே இந்த படத்தை தான் பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வார் முதல் பாகம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஸோ அடுத்த அதை தொடர்ச்சியாக இரண்டாவது பாகம் ரெடியாக இருக்கிறனால ஏகப்பட்ட பேர் இந்த படத்தை பார்க்குறதுக்கு நார்த் இந்தியாவில் இப்போவே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. படத்தோட ப்ரொமோஷன் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே war two திரைப்படத்தோட படக்குழு என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த விஷயம்தான் coolie படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலாக coolie படம் கண்டிப்பாக இந்தியா லெவலில் இருக்கிற ஒட்டுமொத்த ஐமேக்ஸ் திரையரங்குகளையும் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும்னு படக்குழு ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ war two team வந்து இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணதுனால coolie படத்தோட ரிலீஸ் ஐமேக்ஸில் இருக்க போகிறதில்லைன்னு தெளிவாக தெரிய வந்திருக்குங்க. ஆமாங்க, war two திரைப்படத்தோட டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த ஐமேக்ஸ் திரையரங்குலையும் war two திரைப்படத்தை ஒளிபரப்புறதுக்கு, அதாவது ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எத்தனை நாள் தெரியுமா? நாள் கணக்கு இல்லை, வார கணக்கு. ரெண்டு வாரத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு வாரம் ஒப்பந்தம் படி war two திரைப்படம் இந்தியா லெவலில் இருக்கிற ஒட்டுமொத்த ஐமேக்ஸ் திரையரங்குலையும் கண்டிப்பாக war two திரைப்படம் தான் டெலிகாஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் இந்த படம் சுமாராக இருக்குது, இந்த படம் மக்கள்கிட்ட போதுமான வரவேற்பு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் war two திரைப்படத்தை முக்கியமான ஐமேக்ஸ் திரையரங்கில் தூக்கிட்டு coolie படத்தை போடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஆக்சுவலாக இது எப்படி சிக்கலாக பார்க்கப்படுதுன்னா, coolie படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு கோடிங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆல்ரெடி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பட்ஜெட்டை ரெக்கவர் பண்ணிடுச்சு. ஆனால் சன் பிக்சரோட கணக்கு என்ன தெரியுமா? ஆயிரம் கோடி. இந்த படம் கண்டிப்பாக தேட்டரில் ரிலீஸ் ஆகி ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும், இதுதான் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் ரெக்கார்டாக இருக்கணும்னு இவங்க முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு அப்டேட்டாக பார்த்து பார்த்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு சிக்கலை war two திரைப்படத்தோட டீம் வந்து ஏற்படுத்துவாங்கன்னு coolie படத்தோட டீம் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, நாம் உள்பட. பட் ஆனால் எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து coolie படத்தோட ரிசல்ட் முதல் நாளே அதிபயங்கரமாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே war two திரைப்படத்தோட ரிசல்ட் அடிவாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ war two திரைப்படத்தோட ரிசல்ட் அடி வாங்குறதுக்கு முன்னாடியே coolie படத்தோட ரெஸ்பான்ஸ் நார்த் இந்தியாவில் செம்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் ஆயிரம் கோடி கல்லா கட்டுறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, எந்த ஒரு தடையும் இல்லை. ஏன்னா கடைசியில் மக்கள் தான் முடிவு பண்ணணும் எந்த படம் நல்லா இருக்குது, எந்த படத்துக்கு போனால் நம்மளோட மணிக்கு வேல்யூன்னு நாம தான் முடிவு பண்ணோம், படம் பார்க்குற ஆடியன்ஸ் தான் முடிவு பண்ணோம். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் என் கணிப்பு சரியாக இருந்தால் கண்டிப்பாக coolie படம் தான் ஆகஸ்ட் பதினாலில் war டூவை அடித்து தும்சம் பண்ண போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா war two திரைப்படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா பெருசாக எடுபடவே இல்லை. ஏகப்பட்ட பேர் war two திரைப்படத்தோட ட்ரெய்லரை அடித்து தும்சம் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ட்ரோல் செய்யப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்களுக்கும் சரி, ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் சரி, இந்த படத்தை கண்டிப்பாக கொண்டாட தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு படத்தில் ஏகப்பட்ட கூஸ்பம் மூமெண்ட் இருக்குது. ஆக்சுவலாக இந்த படம் முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜ் முந்தைய படத்தை மறக்கடிக்கிற அளவுக்கு ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்க போகுது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ரஜினி சாரோட கெரியரில் மைல்கல்லாக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த படம் ஓவர் சைட்லேயும் சரியான ஒரு சம்பவத்தை பண்ண போகுது. இந்தியா லெவல்லையும் இந்த படம் சரியான ஒரு சம்பவத்தை பண்ண தான் போகுதுங்க. கூடிய சீக்கிரம் இந்த படம் சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளில வரதான் போகுது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் திருப்திப்படுத்துங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த அளவுக்கு நான் ஹைப்பாக சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் படத்தில் விஷயம் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.